முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணிக்கும் பயனர்களுக்கு வழங்கப்படும் டிக்கெட்டுகளை பெறுவதற்கான புதிய கட்டண முறையை இந்திய ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. ரயில் நிலையங்களில் உள்ள டிக்கெட் கவுண்டர்களில் மட்டுமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளில் பயணிப்பதற்கான டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டு வந்தது. இதற்காக பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டியதுடன் சில்லறை பிரச்சனையும் ஏற்பட்டு வந்தது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக அனைத்து ரயில் நிலையங்களிலும் உள்ள டிக்கெட் கவுண்டர்களில் இனி யூபிஐ மூலம் கட்டணம் செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டண முறை உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் பயணிகள் நீண்ட நேரம் காத்திருக்கும் நேரம் குறையும் என்று I R C T C தெரிவித்துள்ளது. அதேபோல யூடிஎஸ் செயலி மூலம் முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணிப்பதற்கான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் இருநூறு கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேலான பயணத்திற்கு மூன்று நாட்களுக்கு முன்பாக முன்பதிவு செய்து கொள்ளும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.